அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தினசரி நம்முடைய நாம் செய்கின்ற சிறிய சிறிய தவறுகள், பாவங்கள், நம்மை சப் நம்முடைய சக்தியை மீறி நடக்கக்கூடிய சில தவறுகள், இதையெல்லாம் போக்குவதற்குரிய அற்புதமான வழிகளை நமக்கு காட்டித் தருகிறார்கள். சில சமயங்களிலே மனம் விரும்பி பாவங்களில் ஈடுபடும். சில நேரங்களிலே யதார்த்தமாக சில நிகழ்வுகள் நம்மை பாவத்திலே கொண்டு தள்ளிவிடும். அது பார்வையாக இருந்தாலும் சரிதான், நாவிலிருந்து எழக்கூடிய பேச்சாக இருந்தாலும் சரிதான், அல்லது சில இடங்களை நோக்கி நகரக்கூடிய நடையாக இருந்தாலும் சரிதான். இந்த பாவங்களுக்கெல்லாம் உரிய வழிகள், அதாவது இதை போக்குவதற்குரிய வழியை அழகாக சொல்கிறார்கள். பாருங்கள், ஹதீஸிலே வருகிறது, அலா அதுல்லுக்கும் அலாமா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா வ யர்ஃபஉ பிஹித் தரஜாத். உங்களுடைய பாவங்களை அழிக்க வழியையும் உங்கள் அந்தஸ்தை அல்லாஹ்விடத்திலே உயர்த்துவதற்குரிய வழியையும் நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? ரெண்டு கேட்குறாங்க ரசூலுல்லாஹ். உங்களுடைய பாவங்களை அழிப்பதற்குரிய வழியையும் உங்களை பற்றி அல்லாஹ் உயர்வாக எண்ணுவதற்கு உங்களுடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்திலே உயர்வதற்குரிய வழியையும் சொல்லட்டுமா என்று கேட்டபொழுது சஹாபாக்கள் அவசியம் கூறுங்கள் என்கிறார்கள். மூணு விஷயத்தை கத்துறாங்க. இந்த மூணு விஷயத்தை நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய அந்தஸ்தும் லெவலும் அல்லாட்ட கூடும். நீங்கள் உங்கள் இடத்திலிருந்து எதிர்பார எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சில தவறுகளும் கூட அல்லாஹ் இதிலே அழித்து விடுகிறான் என்றார்கள். ஒன்றாவது என்ன? இஸ்பாகுல் உதூஇ அலல் மக்காரிஹி. மனம் வெறுக்கும் நேரத்திலும் நீங்கள் ஒதுவை பரிபூர்ணமாக செய்யுங்கள். ஒது செய்யுங்க, அந்த ஒதுவை பூர்ணமாக செய்யுங்க, பர் பூர்த்தியாக செய்யுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? பரிபூ ஒது செஞ்சு கேள்விப்பட்டிருக்கோம். பரிபூரணமாக செய்தல் என்றால் என்ன என்றால் ஒதுவினுடைய சுன்னத்துகள், ஃபரதுகளை எப்படி நிறைவேற்றமோ அதை மாதிரி சுனனுகள், முஸ்தஹபாத்துகளை எல்லாம் பேணி செய்வது. மனம் வெறுக்கிற சமயம் என்றால் கடுமையான குளிர் இருக்குது, அல்லது வந்து தண்ணியில் கை வைக்க முடியாத சூழல் இருக்குது, அந்த நேரத்திலும் கூட ஒதுவை அந்தந்த உறுப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று முறை கழுகச் சொன்னார்கள். வாய் கொப்பளிப்பதற்கு இப்படித்தான் கற்றுத்தந்தார்கள். தலைக்கு மசகு செய்வதற்கு இப்படி சொல்லிக் கொடுத்தார்கள். காலை எப்படி கழுக வேண்டும், எந்த இடத்திலிருந்து கழுக வேண்டும், எதுவரை கழுக வேண்டும், இந்த சட்டத்திட்டங்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அதை மிகச்சரியாக நிறைவேற்றுங்கள். இது பாவத்தை அழிக்கும், உங்கள் அந்தஸ்தை உயர்த்தும். ஹதீஸிலே வந்திருக்கிறது, நாம் செய்யக்கூடிய ஒது நினைக்கிறோம் கையை காலை மூக்கெல்லாம் கழுகுறோன்னு, ஆனால் அந்த கை கால் கண் இந்த பாகங்களிலே ஏற்பட்ட பாவங்கள் அந்த தண்ணீரோடு சேர்ந்து கரைகிறது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இது முதல் விஷயம். ரெண்டாவது சொன்னாங்க, வகஸ்ரத்துல் ஹுதா இலல் மசாஜித், பள்ளிவாசலுக்கு நீங்கள் முடிந்த அளவுக்கு அதிகப்படியான எட்டுகள் எடுத்து வைத்து நடந்து வருதல், இதுவும் உங்கள் பாவத்தை அழிக்கும். நாங்கள் பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காகவே நடந்து வருதல், அதிலும் குறிப்பாக ஃபஜர் போன்ற அதிகாலை தொழுகைக்கு நடந்து வருதல். ஹதீஸிலே சொன்னார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இருளிலே நடந்து பள்ளிக்கு வந்தவர்களுக்கு நாளை மறுமையிலே சொல்லப்படுவான், இருளிலே பள்ளிக்கு நடந்து வந்தவர்களே நீங்கள் அல்லாஹ்வின் பேரொளியை நோக்கி நகர்ந்து வாருங்கள், அல்லாஹ்வின் பேரொளியை நோக்கி நகர்ந்து வாருங்கள். அதிகாலையில் இருந்து இருட்டான சமயத்தில் நீங்கள் பள்ளிவாசல் நடந்து போனீங்கல்ல, இப்போ வாங்க அல்லாஹ்வுடைய ஒளியின் பக்கம் வாருங்கள், அல்லாஹ்வினுடைய பேரொளியின் பக்கம் நீங்கள் வாருங்கள் என்று அழைக்கப்படுமாம் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்போ நடந்து வருதல் என்பது நம்முடைய ஒவ்வொரு எட்டுக்குமான நன்மை மட்டுமல்ல, பாவங்கள் அழிக்கப்படுகிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். ஹதீஸிலே வந்திருக்கிறது, மதீனாவிலே சில மக்கள் பள்ளிவாசலுக்கு பக்கம் வீடு கிடைக்கிறது, எனவே அங்கே போய்விடுவோம் என்று நினைத்தார்கள். பனு சலமா என்ற கூட்டத்துக்காரர்கள். இப்போ ரசூலுல்லாஹ் இந்த செய்தி கேள்விப்பட்டாங்க. கேள்விப்பட்டவொன்னு சொன்னாங்க, நீங்கள் அங்கே அங்கே இருங்க, தியாருக்கும் துக்தபு ஆசாருக்கும், நீங்கள் அங்கே இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, இங்கே பக்கத்தில் வந்து நினைக்காதீங்க. பொதுவாகவே பள்ளிக்கு பக்கத்தில் இடம் கிடைச்சா, பள்ளிக்கு பக்கத்தில் வீடு அமைச்சா வர்றதுக்கு நாம் நினைப்பது வழக்கம் தானே. இப்போ தூரத்தில் இருக்கக்கூடியவங்க பக்கத்தில் வரணும்னு ஆசைப்படுறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நீங்கள் வராதீங்க, அங்கே இருங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் தெரியுமா? எப்படியா இருந்தாலும் நீங்கள் பள்ளிக்கு தொலை தான் வரணும். அந்த தொலை வரக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு சமயமும் நீங்கள் நடந்து வரும் பொழுது உங்களுக்கான நன்மைகள் அதிகப்படியாக உங்களுக்கு அந்த தொழுகையில் கிடைச்சிடும். நீங்கள் நடந்து வரும் பொழுது அதிகப்படியான நன்மை, அதற்குன்னு ரிஸ்க் எடுத்து வர்றீங்க, அதுக்குன்னு மெனக்கெட்டு வர்றீங்க, அதற்கான நன்மை கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால் இப்படி தப்பாக புரிஞ்சிடக்கூடாது, இப்போ பள்ளிக்கு பக்கத்தில் இருக்கவங்களாம் நன்மையே கிடையாதா அப்படின்னு இல்லை. இது ரசூலுல்லாஹ் நடையின் மூலமாக கிடைக்கக்கூடிய கூடுதல் நன்மையை சொன்னார்கள். மூடி குடி முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடியும் என்ற பட்சத்திலே முடியாதவங்களையும் நடந்தா வரணும்னு வற்புறுத்தக்கூடாது. ஒருத்தவங்களால முடியாது, நடக்க இயலாது, கஷ்டம், இப்போ அவங்க வாகனத்தில் வர தப்பு இல்லை. ரொம்ப தூரமாக இருக்கிறாங்க, நீண்ட தூரமாக இருக்கிறாங்க, அவங்களால நடந்து வந்தால் ஜமாத்தில் வர முடியாது, அல்லது வேறு ஏதாவது தொந்தரவு இருக்குது வரக்கூடிய வழியில், அதெல்லாம் பிரச்சனை. முடியும் என்ற பட்சத்திலே, உங்களால் நடந்து வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது என்ற பட்சத்திலே நடப்பது சிறப்பு, கூடுதல் நன்மையை பெறலாம். இப்போ இது ரெண்டாவது விஷயம். மூணாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒன் தில்லாரு ஸலாத்தி பஅத ஸலா, ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகைக்காக நீங்கள் எதிர்பார்த்திருங்கள், அந்த நேரமும் நன்மை தான் நாங்கள் ரசூலுல்லாஹ். ஒன்று தெரியுமா, மலக்குமார்கள் நமக்கு தெரியாமலே நமக்கு நிறைய துவா செய்கிறாங்க. அந்த துவா செய்யக்கூடிய இடங்கள்ல முக்கியமான இடத்த ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு தொழுகையை முடிச்சுட்டு இன்னொரு தொழுகைக்கான எதிர்பார்த்திருக்கக்கூடிய அந்த கால இடைவெளி, அந்த ஒரு சில நிமிடங்கள் அல்லாஹுவிலே அல்லாஹ்விடத்திலே மலக்குகள் துவா செய்வாங்களாம். யா அல்லாஹ், இந்த அடியாருடைய பாவத்தை மன்னித்திரு, யா அல்லாஹ் இந்த அடியாருக்கு ரஹ்மத் செய், யா அல்லாஹ் இவருடைய தேவையை நீ பூர்த்தியாக்கு, இறைவா இவருக்கு என்னென்ன நெருக்கடிகள்லாம் இருக்கோ இந்த நெருக்கடியெல்லாம் இவருக்கு போக்கி கொடு. நீங்களும் நானும் செஞ்சாலே ரொம்ப நமக்கு பெருசு, நமக்கு பெரிய விஷயமா இருக்கும். நமக்கான இவங்க துவா செஞ்சாலும் நினைப்போம். மலக்குகள் நமக்கு துவா செய்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய பாக்கியம் அது. இது யாருக்கு கிடைக்கிற ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கொஞ்ச நேரம் உட்கா இறைவனை நோக்கி நகர அல்லது அவனை புரிந்து கொள்ள, அல்லாஹ்வின் ரசூலின் சில விஷயங்களை உள்வாங்கிக் கொள்ள, அல்லது அவர்கள் காட்டி தந்த வழியில நிலை நிலைத்திருக்க கொஞ்ச நேரம் உட்கார்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இப்போ கொஞ்ச நேரம் அமர்தல் என்பது என்ன அப்படின்னா, ஒரு தொழுகைக்கு வர்றோம், ஃபரதை தொழ போகிறோம், எல்லா தொழுகைக்கும் முன்னாடியுமே சுன்னத்துகள் இருக்குது. அந்த சுன்னத்தை நிறைவேற்றிட்டு அடுத்த தொழுகை தொழுகை ஃபரது, அந்த இடைப்பட்ட நேரம் அது ஒரு நிமிஷமானாலும் தான் சரிதான், அல்லது அஞ்சு நிமிஷம் ஆனாலும் சரிதான், அல்லது அரை மணி நேரம் ஆனாலும் சரிதான். எவ்வளவு நேரம் அமருகிறோமோ அவ்வளவு நேரம் அல்லாஹ்விடத்திலே மலக்குகள் அந்த அடியாருக்காக வேண்டி துவா செய்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போ சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபதாலிக்குமுர் ரிபாத், இதுதான் அதிகப்படியான நன்மையை தரக்கூடியது, இதுதான் அதிகமான நன்மையை தரக்கூடியது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில நேரங்களிலே நன்மைகள் நமக்கு சொல்லப்படும், ஆனால் அது பெருசாக நம்ம கவனத்தில் ஏறாது. ஆனால் இதன் நன்மை என்ன என்பதை கணத்தை எப்பொழுது உள்வாங்க முடியும் என்றால், நன்மையே கிடைக்காது என்று ஒரு காலம் இருக்கும் அல்லவா, நன்மையே கிடைக்காது, அந்த நாளில் தான் இந்த உட்கார்ந்ததற்குரிய நன்மையை கூட இவ்வளவா, சும்மா தானங்க பள்ளிவாசலில் உட்கார்ந்துருந்தேன், எதையும் நான் செய்யலையே, அடுத்த வக்து தொழுகைக்கு எதிர்பார்த்து பேசாமல் உட்கார்ந்துருந்தேன், இதுக்கே இம்புட்டு நன்மையா என்ற ஏக்கமும் தவிப்பும் எப்பொழுது மனிதனுக்கும் தெரியும் என்றால், நன்மையே செய்ய முடியாது, உன்னிடத்திலிருந்து யாரிடத்திலிருந்து உனக்கு நன்மை கிடைக்காது என்ற நிலை வரக்கூடிய அந்த நாளில்தான் புரிவான் மனிதன் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார். எனவே அன்பானவர்களே, இந்த மூன்று விஷயங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்போமேயானால் அன்றாடம் செய்யக்கூடிய எல்லா பாவமும் அதிலே போயிடும். இஸ்பாகுல் உது, ஒதுவை பரிபூர்ணமாக செய்கிறது, முடிந்தால் பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு நடந்து வருவது, மூன்றாவது தொழுகைக்கு கொஞ்சம் முன்னால் வந்து உட்கார்ந்து தொழுதுவிட்டு சுன்னத்தை முடித்துவிட்டு ஃபரதுக்கு எதிர்பார்த்து அமர்ந்திருப்பது, இந்த மூன்றுமே எக்கச்சக்கமான நன்மை தரக்கூடியது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்ல அல்லாஹ் பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வல்ல அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. பி ஹக்கி சையதுனா முஹம்மதின் வாலிஹி வ அஸ்ஹாபிஹி.